நீ R S S மேடையில் நின்று விஜில் அமைப்புல நின்னுகிட்டு பாரதியாருடைய புகழை பாடி பெரியாரை நீங்க வந்து விமர்சனம் செய்றீங்க. முழு சங்கியாக மாறிவிட்டார். யாரு? ஓம் தமிழர் seeman. வேதம் உடையது இந்த நாடு, நல்ல வீரர் பிறந்தது இந்த நாடு, சேதமில்லாத ஹிந்துஸ்தான், இதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா என்று பாரதி சொன்னார். ஆனால் தனித்தமிழ்நாடு தான் என்னுடைய தீர்வு என்று சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள். ஹிந்துஸ்தான் வேண்டும் என்று சொன்ன பாரதி உனக்கு வேண்டும், தனித்தமிழ்நாடு கோரிக்கையை முன்வைத்த தந்தை பெரியாரை நீ அவமதிப்பார். இப்பொழுது சொல்லுகிறார், எனக்கு தந்தை பெரியார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான் சொல்லி சொல்றார். அடி அப்படி அடி. ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்துகிறார்கள், ஆடு மாடுகளுக்கு போராட்டம் நடத்துகிறார்கள். ஆனால் கிறிஸ்தவ மக்களுக்கு போராடுவதில்லை. கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் சாத்தானுடைய பிள்ளைகள் என்று சொல்லி வெளிப்படையாக பேசுகிறார்கள், மதவெறியை தூண்டுகிறார்கள். மைக்கேல்பட்டி அப்படிங்கிற வார்த்தை எப்படி வந்துச்சு, அந்த ஊருக்கு எப்படி பேர் வந்தது, அதை விசாரிக்க வேண்டும். யார் சொன்னது? இந்த திருப்பரங்குன்ற வழக்குல புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் வெளிப்படையாக ஒரு சனாதன பேர் வழியாக தீர்ப்பு சொன்னவர் ஜி ஆர் சுவாமிநாதன். அவர் அன்றைக்கு இருபத்தி நாலிலே சொன்னார் தீர்ப்பு, சங்கி சாமிநாதன் என்று தமிழ்நாட்டிலே வெளிப்படையாக விமர்சித்தவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர். யாராவது பேசுறதுக்கு திராணி இருக்குதா?